நம்மளோட சூரிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற கோள்கள் சூரியனை வட்டப்பாதையில சுத்தாம நீள்வட்ட பாதையில சுத்துது. ஸோ ஏன் வட்டப்பாதை உருவாகாம நீள்வட்ட பாதை உருவாகுது? யார் இந்த நீள்வட்ட பாதையை உருவாக்குறது? ஸோ எப்படி வட்டப்பாதை இல்லாம நீள்வட்ட பாதையா அந்த பாதைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். ஒரு கோள் சூரியனை சுற்றுது அப்படின்னா ரெண்டு முக்கியமான விசைகள் அந்த இடத்துல வேலை செய்யுது. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சூரியனோட ஈர்ப்பு விசை. ரெண்டாவது ஆரம்பத்தில் கிடைச்ச இனிஷியல் வெலாசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய தொடக்க திசை வேகம், அந்த கோளுக்கு இருக்கக்கூடிய தொடக்க திசை வேகம். இந்த ரெண்டு ஃபோர்ஸ் தான் ஒரு பிளானட் ஆனது சூரியனை சுற்றி வருது அப்படின்னா ரொம்ப முக்கியமாக வேலை செய்யுது. சூரியனோட ஈர்ப்பு விசை என்ன பண்ணுது அப்படின்னா கோள்களை சூரியனை நோக்கி இழுக்க வைக்குது. ஆனால் கோளோட தொடக்க திசை வேகம் அப்படிங்கிறது அந்த கோளை முன்னோக்கி தள்ளுறதுக்கு பயன்படுது. ஒரு கோளானது எப்படி ஒரு குறிப்பிட்ட வேகத்துல முன்னோக்கி போயிட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆரம்பத்துல கிடைச்ச தொடக்க திசை வேகம்னு சொல்றாங்க. பிக் பேங் தியரியில பாத்தீங்கன்னா ஒரு சூரியனானது வெடிக்கும் போது பல கோள்களா வந்து சிதறி இந்த மாதிரி வந்து ஒரு சோலார் சிஸ்டம் உருவாகிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கான்செப்ட்ல வச்சிருக்கிறோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இனிஷியலா ஒவ்வொரு கோள்களுக்குமே பார்த்தீங்கன்னா தொடக்க திசை வேகம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஸோ இந்த தொடக்க திசை வேகம் என்ன பண்ணுது அப்படின்னா கோள்களை முன்னோக்கி போக வைக்குது. அதே சமயத்துல சூரியனோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது அந்த கோளை சூரியனோட பக்கத்துக்கு இழுக்குது. இப்ப இந்த கோள்களோட தொடக்க திசை வேகமும் சூரியனோட ஈர்ப்பு விசையும் சமமா இருந்துச்சு அப்படின்னா அந்த கோளானது சூரியனை சுற்றி வரும். இப்போ சூரியனோட ஈர்ப்பு விசையும் கோள்களோட திசை வேகமும் மிகச்சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த பாதை வந்து வட்டப்பாதையா இருந்திருக்கும். அப்ப அந்த கோளானது வட்டப்பாதையில சுற்றிட்டு வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல இந்த ரெண்டு ஃபோர்ஸுமே பர்ஃபெக்டா பேலன்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா சூரியனோட ஈர்ப்பு விசையும் ஒரு கோளோட திசை வேகமும் மிக சரியா இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிதா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்ப இந்த சூரியனோட கிராவிட்டி ஃபோர்ஸும் பிளானட்டோட வெலாசிட்டியும் மிகச்சரியா இல்லாம மிகச்சிறிய அளவுல வேறுபட்டிருந்தாலும் நமக்கு அந்த பாதையானது நீள்வட்ட பாதையா தான் இருக்கும். அதனாலதான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோள்களுமே நீள்வட்ட பாதையில சுற்றி வருது. ஸோ அதோட வெலாசிட்டி பார்த்தீங்கன்னா சூரியனோட ஈர்ப்பு விசைக்கு ரொம்ப சரியா இல்லாம ஸ்லைட்லி வந்து சேஞ்சஸா இருக்கிறதுனால அது என்ன பண்ணுது அப்படின்னா வட்டப்பாதையா உருவாக்கிக்காம நீள்வட்ட பாதையா உருவாக்கிக்கிட்டு அதுல சுத்தி வர்றாங்க. சரி, இப்ப இந்த சூரியனோட கிராவிட்டி ஃபோர்ஸ் ஆனது கோள்களோட இனிஷியல் வெலாசிட்டியை விட அதிகமா இருக்குது அப்படின்னா அந்த கோளானது சூரியன்லயே விழுந்துரும். இப்ப இந்த சூரியனோட கிராவிட்டி ஃபோர்ஸை விட இந்த கோள்களோட இனிஷியல் வெலாசிட்டியோட வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த கோளானது அந்த சூரிய குடும்பத்தில் இல்லாமல் தப்பிச்சு வெளியில போயிருக்கும். ஸோ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோள்களுமே நீள்வட்ட பாதையில சுற்றி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனோட ஈர்ப்பு விசையும் நம்ம கோள்களோட வெலாசிட்டியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேறுபட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு நீள்வட்ட பாதையாக அது உருவாகிருக்குது, வட்டப்பாதையாக உருவாகலை. சப்போஸ் சூரியனோட கிராவிட்டி ஃபோர்ஸும் இந்த கோள்களோட வெலாசிட்டியும் ரொம்ப சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வட்டப்பாதையாக தான் இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோவில் இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.